எல்லாருக்கும் வணக்கம். Happy new year, advance happy Pongal. இந்த விழா எதுக்கு பண்ணுறோன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்கும். 6 மாதத்துக்கு முன்னாடியே பொங்கல் கிட்டு கொடுக்கணுன்ட்டு நான் முடிவு பண்ணியிருந்தேன். அதில் சின்ன திருத்தம் என்னென்னா, பொங்கல் கிட்டு இல்லை, அரிசி கொடுத்துருக்குறோம். காரணம் என்னென்னா, பிமல் நான் பர்மனெண்ட் எம்ப்ளாயி அவங்க ஸ்ட்ரைக்கில் இருந்தாங்க, அவங்களுக்கு அரிசி கொடுத்தோம். அரிசி கொடுத்ததுக்கு அப்புறமா எனக்கு மனசில் என்ன தோணுச்சுன்னா, சரி ஒரு 120லேருந்து 130 வீடு கொடுத்தோம், 18th வார்டில் எல்லாரும் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கலன்னா எப்படி? இது எனக்கு வந்து மனசில் ஒரு உறுத்தலாக இருந்துச்சு. சரி, கிட்டுக்கு பதிலாக அரிசி கொடுத்துடலாம், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கட்டும். இந்த சந்தோஷம் வந்து என்னோட அச்சீவ்மெண்ட்டில் 1% தான் நான் வந்து இப்போ வரைக்கும் பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு பண்ணுற அச்சீவ்மெண்ட் கூட 1% தான். இன்னும் 99% உங்களுக்கு இருக்குது. 18th வார்டுக்கு பெரிய கிஃப்டே இருக்குது. ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இதே பெரிய அச்சீவ்மெண்ட்டு என்றாங்க. இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இது அச்சீவ்மெண்ட்டு கிடையாது. இன்னும் நிறைய பண்ண போகிறேன். நான் வின் ஆகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. KGFல இந்த மாதிரி MC யாருமே இருக்க முடியாது. கணேஷ் மாதிரி தான் MC இருக்கணும்ட்டு மொத்தம் KGF பேச போகுது. அந்த மாதிரி பண்ண போறேன். அதுக்கு நீங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நீங்க கொடுத்தீங்கன்னா மாத்திரம் தான் செயலால என்னால பண்ண முடியும், இல்லைன்னா என்னால பண்ண முடியாது. இந்த மாதிரி பண்டிகை டைம்ல தான் ஏதோ நான் ஒரு கிஃப்ட் கொடுக்க முடியும், வேற டைம்ல வந்து என்னால பண்ண முடியாது. ஸோ நான் எப்பவுமே உங்களுக்கு வந்து சேவை பண்ணணுன்ட்டு நான் தயாரா இருக்கிறேன். என் வேலை வெட்டியெல்லாம் விட்டு என்னை நீங்க தான் வேலை வெட்டியெல்லாம் விட்டு இந்த ஊருக்கு வந்துட்டு இருக்கிறேன். நான் உங்களுக்கோசரமே இருக்கிறேன். ஸோ நீங்க தான் டிசைட் பண்ணணும். இந்த அரிசி கொடுக்கறதுல வந்து சில பேருக்கு விஷயம் இருக்குது, இது அரசியலான்னு கேட்குறாங்க. அரசியல்னு நினச்சிக்கின்னா அரசியல், நட்புன்னு நினச்சிக்கின்னா நட்பு, நட்பு ரீதியில தான் நான் கொடுத்துருக்குறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். இந்த 18th வார்டோட MC candidate நான். நம்ம 18th வார்டில் தான் நான் பிறந்தது, வளர்ந்தது இங்கே தான், ஸ்கூல் படித்தது இங்கே தான். வேலைக்கோசரம் பெங்களூர் போயிருந்தோம். பெங்களூரில் நல்லா செட்டில் ஆகிருக்கிறேன். நான் மாத்திரம் செட்டில் ஆனேன். நம்ம 18th வார்டில் இருக்கிற ஜனங்களுக்கு ஏதாவது சேவை பண்ணணுன்னு விருப்பப்படுறேன். நான் சேவை பண்ணோன்னாக்கா இந்த மாதிரி நியூ இயர் டைமில் கிஃப்ட்டு கொடுக்க முடியும், அவ்வளோதான் என்னால் முடியும். அதனால் எம்சியில் நின்று வின் ஆகி நம்ம ஊருக்கு நல்லது பண்ணணுன்னு இருக்கிறேன். இதுதான் என்னோடய அச்சீவ்மெண்ட்டு.
சார், இது
சும்மா பண்ணின்னு இருக்கிறேன் நான்.
சோஷியல் ஒர்க்கு 2 வருஷமாக பண்ணின்னு இருக்கிறேன். தொடர்ந்து பண்ணுவேன். இதுக்கு மேலே நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் 18th வார்டுக்கு சோஷியல் ஒர்க் பண்ணுவேன்.
இல்லை, இந்த வார்டை நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
இதுதான் என்னோடய அச்சீவ்மெண்ட்டு.
இந்த வார்டு வந்து ஜென்ஸாக வருன்றது நீங்கள் எப்படி எதிர்பார்க்கலாம்?
நான் இந்த வார்டு வந்து நான் பிறந்தது 18th வார்டில் தான், எங்கள் அப்பா பிறந்தது 18th வார்டில் தான், எங்கள் தாத்தா பிறந்தது 18th வார்டில் தான். எங்கள் மண்ணுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு என்னோடய விருப்பம். அதனால தான் 18th வார்டை சூஸ் பண்ணியிருக்கேன்.
சரி, இது ஜென்ஸ் வார்டு ஆயிடுச்சு, ஆகல வேறு லேடிஸ் வார்டு ஆயிடுச்சுன்னு என்ன பண்ணு?
கடவுள் இருக்கிறார், பார்த்துக்கலாம். அப்படி லேடிஸ் வார்டு ஆயிடுச்சுனாக்கா எங்கள் வீட்டில் இருக்கிறாங்க அவங்கள நிற்க வைக்கிறோம், அவ்வளோதான்.
சார், எந்த கட்சியிலேருந்து சப்போர்ட் இருக்குது உங்களுக்கு?
இல்லை சார், சார் எனக்கு எந்த கட்சியும் நான் விரும்பலை. சுயேட்சா நிற்க போகிறேன் நான். எந்த கட்சியிலேருந்து அழைப்பு வந்தாலும் நான் போக மாட்டேன். சுயேட்சா தான் நிற்குவேன்.
இப்போ வேற
வேறு வார்டுலேருந்து அழைப்பு வந்தால் எனக்கு கடவுள் சக்தி கொடுத்தாக்கா நான் அவங்களுக்கு வந்து சோஷியல் ஒர்க் பண்ணுறேன். பட் நான் எம்சிஏ நிற்கிறது 18th வார்டில் தான்.
உங்கள் இந்த வார்டு மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? எதை வச்சு வாக்கு கேட்க போகிறீங்க நீங்கள்?
வாக்கு நான் வந்து கேட்குறதுக்கு முன்னாடி, எலெக்ஷன் வரத்துக்கு முன்னாடி நான் சோஷியல் ஒர்க் பண்ணுறேன். சோஷியல் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் நிற்கிறேன். ஸோ அவங்களுக்கே வந்து நான் வின் ஆகிட்ட பின்னாடி நான் மக்களுக்கு சேவை பண்ணுவேனா, மக்கள் நாயகனா, நான் மக்கள் நாயகன் இல்லையான்ட்டு அவங்கள தீர்ப்பு, மகேஷ்னோ கடவுளோட தீர்ப்பு, மகேஷ்னோட தீர்ப்பும் மக்களோட தீர்ப்பும் ஒன்று தான்.
இப்போ 24x7.
7 என்னோடய வீடு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் பழைய வீடை நான் மைனிங் ஏரியாவில் இருந்த வீடு இடிச்சுட்டு நான் கட்டியிருக்கிறேன், குருப்பிரவேசம் பண்ணியிருக்கிறேன். எதனாலனா நான் ஜனங்களுக்குக்கோசரம் 24x7 welcome பண்ணுறேன். அவங்களுக்கு என்ன குறைகள் இருந்தாலும் தீர்த்து வைக்க நான் ரெடியாக இருக்கிறேன். ஸோ அதை என்ன பர்சனல் என்கிட்ட இருக்கிற காசால் நான் பண்ண முடியாது. சில பதவின்றதும் எனக்கு வேணும். பதவி இருந்தால் தான் என்னால் பண்ண முடியும். சில பேர் இப்போ வந்து காவா போடணும், காவா இல்லை, காவா பிளாக் ஆகிருக்குது, ட்ரைனேஜில் பிளாக் ஆகிருக்குது, பாத்ரூம் பிளாக் ஆகிருக்குது, தண்ணி இல்லைன்றாங்கோ, ஸ்ட்ரீட் லைட் இல்லைன்றாங்க, தார் ரோடு வேணுன்றாங்க. இதெல்லாம் வந்து என்னோடய சொந்த காசில் பண்ண முடியாது. பண்ணலாம், நீ ஏன் பண்ணுறேன்னு என்ன கொஸ்டின் மார்க் போடுவாங்க. நான் பண்ண ரெடியாக இருக்கிறேன். நாளைக்கே நான் பண்ண ரெடியாக இருக்கிறேன். ஸோ முனிசிபாலிட்டிலேருந்தோ இல்லை எம்எல்ஏ மேடமோ யாரோ ஒருத்தர் அதிகாரிங்க என்னை கேட்குவாங்க, நீ ஏன் பண்ணுறேன்ட்டு, நாங்கள் ரெடியாக இருக்கிறோமேன்ட்டு. அதனால தான் நான் அரசியலுக்கு வந்துக்கிறேன். அரசியலில் வின் ஆகிறேன், நான் அவங்கள அப்ரோச் பண்ணுறேன், அவங்க பண்ணலன்னா என் காசுலேயே பண்ணிடுறேன். இதுதான் என்னோடய அச்சீவ்மெண்ட். வணக்கம்.
சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும். கண்ணா உங்க பேரு ஒரு தரம் சொன்னா நிமிந்து எழுந்திடும் புல்லும். மேக்கப்ப ஏத்துங்க, கெட்டப்ப மாத்துங்க, செட்டப்ப மாத்தாதீங்க.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும், கண்ணே எனது பேரு ஒரு தரம் சொன்னா நிமிந்து எழுந்திடும் புல்லும். மேக்கப்பு ஏறலாம், கெட்டப்பு மாறலாம், செட்டப்பு மாறாதம்மா.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும், கண்ணா உங்க பேரு ஒரு தரம் சொன்னா நிமிர்ந்து எழுந்திடும் புல்லும்.
தின்னக்கு தின்னுத்தா. உள்ளங்கை சும்மா அரிக்குது அம்மா, அதுக்கு வைத்தியம் உண்டா?
போட்டலவுக்கு துடிக்குது ஐயா, இதுக்கு வைத்தியம் உண்டா?
கைவசம் வைத்தியம் மெத்த இருக்கு, காரியம் மீறின மெத்த இருக்கு.
High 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 high. கண்ணனே உன்னிடம் வம்பு எதுக்கு? கட்டிலோ ரெண்டுக்கு சொல்லி இருக்கு.
எங்கெங்கு சுகம் என்று இலக்கணம் இருக்கு.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும், உங்க பேர ஒரு தரம் சொன்னா நிமிர்ந்து எழுந்திடும் புல்லும்.
ஷூர் ஷூர். <laughs>
நெத்தியில் புரளும் கொத்த முடி விலக்கி முத்தங்கள் தர ஒரு ஆசை.
கண்மணி உனது கால் கொலுசெடுத்து கைகளில் கட்டிக்கொள்ள ஆசை.
என்னமோ மாறுது புத்தி உனக்கு, என் குங்குமம் எங்கேயோ ஒட்டி இருக்கு.
ஆணுக்கும் பெண்ணுக்கும் பந்தம் இருக்கு, அண்டமும் கிண்ணமும் சொந்தம் இருக்கு.
அப்பா என்றாலும் அதுக்கு ஒரு இடம் பொருள் இருக்கு.
சூப்பர் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும். கண்ணு கேடு எனது பேர ஒரு தரம் சொன்னா நிமிர்ந்து எழுந்திடும் புல்லும். மேக்கப் ஏறலாம், கெட்டப்பு மாறலாம், செட்டப்பு மாறாதம்மா.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும். அண்ணா கேளு, உங்க பேர ஒரு தரம் சொன்னா நிமிர்ந்து எழுந்திடும் புல்லும். ஓய், தகதின தகதோ தலாங்கு தகதோ.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.